ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம nonveg பிரியர்களுக்கு பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரே மாதிரி சிக்கன் குழம்பு வச்சா பிடிக்காது. சில சமயங்களில் சொல்லுவாங்க, சளி பிடிச்சிருக்குது, நல்லா காரசாரமாக சிக்கன் குழம்பு சுருக்குன்னு வச்சு கொடு அப்படிம்பாங்க. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுற டைமில் இந்த மாதிரி ஒரு சிக்கன் குழம்பு வைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, கூடவே சப்பாத்தி, ரொட்டி, பரோட்டா இதுக்கெல்லாம் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியதில்லை, ரொம்ப சிம்பிளாக சீக்கிரம் செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்க முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி இன்றைக்கி என்ன சமையலுங்கிறத பார்த்துட்டு வீடியோக்குள்ளே போகலாம். சண்டேவோட வீடியோ இன்றைக்கி தான் உங்களுக்கு ரிலீஸ் ஆகும். சண்டே என்ன சமையல் பண்ணியிருந்தேன், எனக்கு என்ன சமையல் பண்ணியிருந்தேங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிக்கன் குழம்பு நல்லா காரசாரமாக ரெடி ஆகிடுச்சுங்க. நான் சொன்ன சிக்கன் குழம்பு இப்படி தான் பார்க்குறக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் சாதத்துக்கும் பரோட்டாவுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. மட்டன் பிரியாணியுமே நல்லா கொஞ்சம் இன்றைக்கி காரசாரமாக செஞ்சுருக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் பிரியாணி, குழந்தைங்களுக்கெல்லாம் ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. அவங்களுக்கு இந்த காரசாரமான சிக்கன் குழம்பு தான் இன்றைக்கி. சூப்பராக மட்டன் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. சாதம் வடித்தாச்சு. கூடவே பார்த்திங்கன்னா சிக்கன் வந்து பொரிச்சாச்சு, மீன் பொரித்து எடுத்து வச்சாச்சு, தயிர் வெங்காயம் ரெடி ஆகிடுச்சுங்க. எனக்கு மோர் குழம்பு சாப்பாடு சாப்பிடும்போது பப்படம் பொரிச்சுக்கலாம் அப்படின்னு அப்படியே வச்சாச்சுங்க. சூப்பரான மோர் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுதாங்க இன்றைக்கி சண்டேயோட சமையல். சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்காக ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை கிலோ அளவுக்கு சிக்கன் வாங்கியிருக்கிறேங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு கப் அளவுக்கு புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து எப்போவுமே புளிப்பில், அதாவது நார்மல் புளிப்பில் இருக்கணுங்க. அதிகமாக புளிப்பு இருந்துச்சுன்னு சொன்னால் அந்த குழம்போட டேஸ்ட்டு மாறிடும். அதனால தான் நான் எப்போவும் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்கிறது, புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கோங்கன்னு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஹோம்மேடு மஞ்சத்தூள் தாங்க. நான் வந்து மஞ்சத்தூள் எப்படி மிஷினில் கொடுத்து அரைக்கிறேங்கிறத உங்களோட நான் அடுத்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். கூடவே தனி மல்லித்தூள் 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்குறேங்க. மிளகாவுமே நான் வந்து வாங்கி நல்லா வெயிலில் காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுக்குவேன். சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
இப்போ இதை வந்து நம்ம தயிர் அளந்து எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இந்த மசாலாவில் உப்பு சேர்க்காம கூட நீங்கள் மசாலா கலந்துக்கலாம். ஏன்னா சில சமயங்களில் நமக்கு டக்குன்னு மறந்து உப்பு ஜாஸ்தியாக சேர்த்துருவோம் குழம்புல. ஆனால் அப்படி ஒரு வேளை உங்களுக்கு உப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா நல்ல ஒரு உருளைக்கிழங்கு, நல்லா மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க குக்கரில் போட்டு நல்லா மசிய வேக வச்சு இந்த சிக்கனோட சேர்த்துட்டிங்கன்னா அந்த உப்பு பூரா அப்சர்வ் பண்ணிடுங்க. அதனால் பயப்பட வேண்டாம். எல்லாம் சைவம் அசைவம் ரெண்டுக்குமே நம்ம உப்பு கூடிடுச்சுன்னா இந்த உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வேக வச்சு நீங்கள் அந்த குழம்போட சேர்த்துடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா கோதுமை மாவை ஒரு சிறிய நெல்லிக்காய் அளவுக்கு உருட்டிட்டு அந்த குழம்புல சேர்த்துருங்க. சேர்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அந்த உப்பு வந்து அப்படியே அந்த மாவு வந்து இழுத்துடும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், தனி மிளகுத்தூள் தாங்க. இதையும் சேர்த்துட்டு மசாலாவை நல்லா இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கலாம். ஸ்பூன் வச்சு கலக்கும்போது கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் கலந்து எடுத்துடலாங்க. சரி, பழுத்த தக்காளி சின்னதை நறுக்கி வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4-5 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்குறேன். இப்போ குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். குக்கர் அடுப்பில் வச்சுட்டு எண்ணெய் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கணுங்க. ஏன்னா இதுக்கு கொஞ்சம் எண்ணெய் வந்து நல்லா இருந்தால் தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் எண்ணெயிலே அந்த மசாலா வதங்கி வரும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சப்போஸ் எனக்கு கம்மியாக தான் ஆயில் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 4 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பச்சை மிளகா ஒரு 5-6 பச்சை மிளகா சேர்த்துருக்குறேங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு சளி பிடிச்சிருக்குது, தலை பாரமாக இருக்குது, நீர் கோர்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் சுருக்குன்னு காரசாரமாக நீங்கள் செய்து சாப்பிட்டு பாருங்கள். உடனே சளிக்க அந்த தொல்லை நீங்கும். அதாவது நீர் கோர்த்ததுன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக வெளியே வந்துடுங்க. நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வெங்காயத்தை வதக்கும் போது நல்ல ஒரு கிறிஸ்பியாக வரும். அந்த டைமில் தக்காளியும் சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிகிற மாதிரி வதங்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சிருச்சு. இப்போ நம்ம தயிரில் மசாலா பொடி போட்டு கலந்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலாவை சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இப்போ லோ ஃப்ளேமில் பண்ணிக்கோங்க. ஏன்னா சேர்க்கும் போது மசாலா டக்குன்னு அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால லோ ஃப்ளேமில் சேர்த்துட்டு நீங்கள் கலந்து விட்டுக்கோங்க. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுவுமே நீங்கள் ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே நான் வீட்டிலேயே ரெடி பண்ணுறது தான். 100 கிராம் இஞ்சினா 100 கிராம் பூண்டு சேர்த்துப்பேன். ஈக்குவலாக சேர்த்துட்டு சும்மா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தான் அரைச்சி நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேங்க. ஆயில் எதுவுமே நான் சேர்க்க மாட்டேன். இப்போ நல்லா இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கோங்க. கொஞ்சமாக புதினா இலையும் கொஞ்சம் தாராளமாக மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கும் போது கொஞ்சம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். எண்ணெயிலேயே அந்த தயிரோட சேர்த்த மசாலா நல்லா வதங்கி வரும்போது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கனையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுடலாம். விடும்போது நல்லா சிக்கன் வந்து சாஃப்டாக வதங்கி வரும். இந்த சிக்கனோட நான் ஈரலுமே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஈரல் வேணுன்னா சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா அதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க.
இப்போ நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. உப்பு வந்து நான் வெங்காயத்துக்கு அளவாக ஃபஸ்ட்டு கொஞ்சம் சேர்த்துருப்பேன். மசாலாவில் நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்குறோம். நீங்கள் சிக்கனெல்லாம் நல்லா பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் உப்பு போதுமா என்னங்கிறத செக் பண்ணிவிட்டு வேணும்னா சேர்த்துக்கலாங்க. எடுத்த உடனே ஜாஸ்தி சேர்த்துற வேண்டாம். அப்படியே நீங்கள் சேர்த்தாலும் பயப்பட வேண்டியதில்லை. நான் சொன்ன மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உப்பு உங்களுக்கு அப்படியே கம்மியாயிடும். இப்போ நல்லா பெரட்டி விட்டாச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி தண்ணி விட்டு அந்த சிக்கன் வந்து வெந்து வருங்க. நம்ம குக்கர் மூடி போடமுன்னா 5 நிமிஷம் அப்படியே வதக்கி விடணும். அந்த எண்ணெயிலேயே அந்த வதக்கி விட்டால் தான் அந்த தயிரோட ராஸ்மெல் வந்து போகும் உங்களுக்கு. இப்போ நல்லா ஒன்று போல் கலந்து விட்டாச்சு. இப்போ மசாலா நம்ம சேர்த்த அந்த பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அலசி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்பையும் தண்ணியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு இந்த இந்த கொஞ்சமாக தண்ணியாக இருந்தால் போதும் குழம்பு அப்படின்னா இந்த தண்ணி வந்து நான் சேர்த்த தண்ணி வந்து உங்களுக்கு கரெக்டான பக்குவங்க. இப்போ குக்கர் மூடி போட்டு மூடி வச்சு விசில் விட்டுட்டு நல்லா ஒரு 3 விசில் விட்டுருங்க. நல்லா விசில் அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா சூப்பரான உங்களுக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. அதுவும் நல்ல சால்னா டேஸ்ட்டுக்கே இருக்கும். ஆனால் அதோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்னுமே நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.